ரேஸு ரேஸ் కొట్టేటప్పుడు స్టీరింగ్ టైట్గా పట్టుకునే తీయాలి, పట్టుకునే రిలీజ్ చేయాలి. మళ్ళీ రేస్. ஃபஸ்ட் கிளாஸில் நேற்று ட்ரைனிங் பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு உங்களுக்கு இல்லையா? ஆனால் பிடிச்சிட்டிங்க கரெக்டாக. கிளச் எப்படி எடுக்கணும், பிரேக் எப்படி லூஸ் பண்ணணுங்கிறத ஓரளவுக்கு பிடிச்சிட்டிங்க இல்லையா? இப்போ கொஞ்சம் ரேஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். எதுக்கு தெரியுமா? டுவெண்ட்டி ஸ்லோ ஆகுது வண்டி அப்படியே.
ஓகே.
நீங்கள் அடித்த கிளச் வந்து கியர் போடுறதுக்குள்ள வண்டி ஸ்லோ ஆயிடுச்சு. driving school க்கு எப்படி வந்தீங்க? யார் யாராவது சொன்னாங்களா?
இல்ல, ரஜினி சார், ஓனர் ரஜினி வந்து என்னோட சீனியர், காலேஜ் சீனியர்.
பெண்ட் ஆகுது இல்லை, அப்போ டபுள் ஹேண்டை வச்சு லைட்டாக டைட் பண்ணி பெண்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரேஸ் ஓரளவுக்கு அந்த மேனேஜ் பண்ணிட்டீங்க.
ம். ஆமா ஆமா, அப்பதான் ஓட்டினேன்.
ஆ ஆ எப்போ தான் எடுக்கிறேன்?
லாஸ்ட் லைசன்ஸ் மட்டும் தான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் இப்பதான் நேற்று எடுத்த கிளாஸ் தான்.
நேற்று எடுத்த கிளாஸ்.
இப்போ கிளச்சும்.
இல்லை இல்லை ஃபார்ட்டி போகணும்.
ஓ, ஓகே.
ஆ ஃபோர்த்துக்கு இருக்குது, அப்போ ஃபார்ட்டி போகணும்.
ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு அந்த கிளச் கண்ட்ரோலும் பிரேக் கண்ட்ரோலும் ஓரளவுக்கு அந்த ஞாபகம் இருக்குது கொஞ்சம்.
ஆ. ஆமா.
செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஞாபகம் இருக்குன்னா பெரிய விஷயம் தான். சரியா? ரிலீஸ் பண்ண கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க லைட்டாக.
ம்.
எதுக்குன்னா டயர் ரொட்டேட் ஆகும்போது கிளச்சு டைட் ஆகும், மூவ் ஆகாது.
ம். ம்.
அப்போ லைட்டாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் மூ யூட்டர்ன் பண்ணணும். கிளாஸுக்கு அப்புறம் நீங்கள் நம்ம சிட்டியில் கொடுப்போம், அதில் நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம்.
ம்.
சரிங்களா? உங்கள் பேர் என்ன?
வெங்கட சித்தார்த்தா.
வெங்கட் சித்தார்த்தா.
சித்தார்த்தா. ஓ,
சித்தார்த்தா, ஓகே. இன்றைக்கி செகண்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் இல்லை உங்களுக்கு?
ஆமா.
Venkat Siddhartha, okay.
Venkata Siddhartha, Siddhartha you can call.
Ah okay okay. Second class. First கிளாஸில் உங்களுக்கு அந்த பேசிக்கில் பேசிக் చెప్పాను కదా, clutch, brake, accelerator.
ம். Clutch, brake, burning point.
Okay. So first gear, first gear சைடில் அந்த லெக்கு கொஞ்சம் இது படுத்துருந்தோம்.
ம். ரெக்கார்ட் ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுதா?
ஆ అవుతుందా?
ஓகே.
நீங்கள் షాక్స్ వేసుకున్నారా?
ஆ, ஆமாம்.
సాక్స్ తీసేయండి, లెగ్ తెలవడదు లేదు.
తీసేసేదా? ஓகே.
సాక్స్ எடுத்துருங்க, அப்படியே லைட்டாக லூஸ் பண்ணுங்க. கால் கா பெடலும் கருப்பாக இருக்குது, காலும் கருப்பாக இருக்கா?
<laughs>
நான் காலை தேடிட்டு இருக்கேன், அவ்வளோதான். புரியுதா?
ஓகே.
இப்போ left leg first gear, first gear వేసేసి హ్యాండ్ బ్రేక్ తీసేసి సైడ్లో చూసుకొని బైటింగ్ పాయింట్లో క్లచ్ లైట్గా స్లోగా ఆడుங்க.
ம். ம்.
ஸ்லோவாக லைட் சேக் இருந்தால் போதும். வீல் ரொட்டேட் ஆனதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் எடுக்கணும். ஸ்டேரிங் லைட்டாக ரைட்டில் ஸ்டடி பண்ணிட்டு ரைட்டில் கொஞ்சம் லெஃப்ட்டில் லூஸ் பண்ணணும். ரைட்டில் லூஸ் பண்ணால் எப்பவும் லெஃப்ட்டில் லூஸ் பண்ணணும் அகைன்.
ஓகே.
இப்போ லைட்டாக ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுங்க.
ஆக்சிலரேட்.
கிளச் ரிமூவ் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் இந்த ஆக்சிலேட்டர் வந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர் பிலோ டுவெண்ட்டி தான் இருக்கணும்.
ம்
அபோவ் டுவெண்ட்டினா சவுண்டு வரும்.
ம்
ஆ இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு சைடில் செகண்டு, சைடில் கிளச்சு மீடியமாக அப்படி எடுத்துடணும். போயிடுச்சா?
ம்
இப்போ ரேஸு మొల్లగా కొట్టచ్చు రేసు. ఎంత కొట్టచ్చు అంటే இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் కొట్టచ్చు, இருபத்தஞ்சி அடிக்கலாம் ரேஸு.
ம் ஓகே.
எதுக்கு இருபத்தஞ்சுன்னா தேர்டு கியருக்கு வந்து இருபத்தஞ்சி தான் ரேஸு.
ம்
இப்போ நம்ம தேர்டு கியர் எடுக்க போகிறோம்.
ம்
கிளச்சு அப்படியே நியூட்ரல் பண்ணி அப்படியே தேர்டு கிளச்சை லூஸ் பண்ணி அப்படியே ரேஸ். இப்போ கொஞ்சம் ரேஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கணும். எதுக்கு தெரியுமா? டுவெண்ட்டி ஸ்லோ ஆகுது வண்டி அப்படியே.
ஓகே.
நீங்கள் அடித்த கிளச் வந்து கியர் போடுறதுக்குள்ளே வண்டி ஸ்லோ ஆயிடுச்சு.
ம் ம்
இப்போ ரேஸ் கொடுங்க. இந்த ரேஸ் வந்து டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி கொடுக்கலாம், தேர்ட்டிலேருந்து திரும்ப டுவெண்ட்டி ஃபைவ் வரலாம், பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் ஃபார்ட்டி கொடுக்க முடியாது. ஏன்னா ఇక్కడ బెండ్ ఉంది, బెండ్ ఉందంటే బండి తగ్గుతుంది.
ஆமாம், తగ్గియాలి. ம் ம்
ఇప్పుడు రేసు రేస్ కొట్టేటప్పుడు స్టీరింగ్ టైట్గా పట్టుకునే తీయాలి, పట్టుకునే రిలీజ్ చేయాలి, మళ్ళీ రేసు.
సిగ్నల్
సిగ్నల్ வந்து వెళ్ళొచ్చు, ஆனால் ஸ்லோவாக వెళ్ళొచ్చు, కొంచెం మెదువ పోలాం పోలాం. ఇది ఓపెన్ సిగ్నల్ టైప్ தான்.
పోలామా?
அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க, போலீஸ் நிற்கிறாங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணு. இப்போ ஃபஸ்ட்டு கியர் நியூட்ரல் பண்ணி ஃபஸ்ட்டு கியர் ఈ బండి పోయిన తర్వాత நீங்கள் எடுக்கணும்.
ம் ம்
இந்த வண்டி கொஞ்சம் போகணும் முதல்ல, போனதுக்கப்புறம் தான் நீங்கள் லைட்டாக எடுக்கணும், புரியுதா?
ம்
அது வரைக்கும் எடுக்கக்கூடாது.
ம் సార్ సిగ్నల్లో మనం బ్రేక్ పట్టుకోవచ్చా?
ஆ பிடிக்கலாம். இப்போ லைட்டாக பிரேக் லூஸ் பண்ணி கிளச்சை லைட்டாக மைல்டாக பைட்டிங் பாயிண்ட்டுக்கு லைட்டாக லைட்டாக ஆ ఇప్పుడు లైట్గా రేస్ స్ట్రైట్కి వెళ్ళిపోండి.
ம்
రేస్ కొట్టుకుని వెళ్ళండి, రేస్ కొట్టుకుని వెళ్ళండి. రేస్ స్టే స్టాప్ చేసి క్లచ్ సెకండ్ గేర్ సైడ్లో క్లచ్ బయట తీసేసి స్టీరింగ్ లెవెల్ చేసుకుని మెదువా పోలాం.
ம்
லெஃப்ட் ரைட் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிட்டு செக் பண்ணிக்கோங்க ரைட்டு.
ம்
இப்போ பெண்ட் ஆகுது இல்லை, அப்போ டபுள் ஹேண்டை வச்சு லைட்டாக டைட் பண்ணி பெண்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரேஸ்
ஆமாம் சார். ம் ம்
ரேஸ் கொடுக்கலாம் கொடுக்கலாம் ரேஸ். இந்த ரேஸு அப்போ டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு, நியூட்ரல், அப்படி பேக் ஓப்பர் மேலே தட்டிடணும், அவ்வளோதான்.
ஆ
கால் எடுத்துடலாம். இப்போ எவ்வளோ ஸ்பீடு போகுது? தேர்ட்டியில் தேர்ட்டி போகுது.
தேர்ட்டி ஃபைவ்.
தேர்ட்டி ஃபைவ் ஓகே தான்.
ஆ இப்போ கிளச்சு.
இல்லை இல்லை ஃபார்ட்டி போகணும்.
ஆ ஓ ஓகே
ஆ ஃபோர்த்துக்கு இருக்குது, அப்போ ஃபார்ட்டி போகணும்.
ఓకే.
அப்போ ஃபார்ட்டி போங்க. இப்போ race stop, clutch, fourth gear. Sir வந்து செகண்ட் கிளாஸ் இன்றைக்கி. நேற்று வந்திருந்தார். நேற்று கொடுத்ததுலேயே ஓரளவுக்கு ஒரு மேனேஜ் பண்ணிட்டார். மொத்தம் ரெண்டு பேரும் வந்தாங்க, பிரதர்ஸ் ரெண்டு பேரும் வந்தாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணலை, அவர் கொஞ்சம் டிலே ஆகுது. இவர் வந்து இன்றைக்கி கண்ட்ரோல் எடுத்துட்டார். இப்போ clutch, little brake, third gear, அவ்வளோதான். லிட்டில் பிரேக் தான், அவ்வளோதான் அவ்வளோதான். மூவ் பண்ணிவிட்டு கிளச்சை மூவ் பண்ணிட்டு ரேஸு
ம்
ரேஸ் போகலாம். இந்த ரேஸு ஃபார்ட்டி கரெக்டாக போகலாம்.
ம்
இப்போ race stop, fourth gear, clutch மேலே எடுத்துகிட்டு ரேஸ் லைட்டாக போகலாம். இப்போ நம்ம யூட்டன் கிட்ட வரோம்.
ஆ
யூட்டன் వస్తుంది. మనం మెల్లగా లోపల క్లచ్ వెళ్ళేసి క్లచ్ ఉల్ల పోయినా బ్రేక్ బయట కొద్దిగా వచ్చేసి మూడో గేర్లో ఫస్ట్ తీయాలి. రెండో గేర్లో కొద్దిగా ముందుకెళ్ళి తీయాలి. బ్రేక్ లూజ్ చేసుకుని కొద్దిగా క్లచ్ ఉండాలి, బ్రేక్ లూజ్ చేసుకుని ముందుకెళ్ళి రెండో గేర్లో తీయండి, రెండో గేర్లో.
ஓகே. ஆ கிளச்சில். ம் ఓకే.
తర్వాత కొద్దిగా బ్రేక్ లూజ్ చేసుకుని బ్రేక్ లూజ్ பண்ணிட்டு கிளச்சை லைட்டாக உள்ளே போயிட்டு அப்படியே வெயிட் பண்ணி ஸ்டாப் பண்ணி அப்படியே first gear first gear clutch ப்ராப்பராக இருக்கணும். ஃபஸ்ட் கியர் கொடுக்கும்போது கொஞ்சம் அப் இருந்தாலும் மிஸ் ஆகும்.
ஆ
வெயிட் பண்ணுங்க, நமக்கு இல்லை, வெயிட் பண்ணணும்.
ஓகே.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டால் தான் தெரியும் பின்னாடி உள்ளவங்களுக்கு நம்ம எங்கே போகிறோங்கிறது. இண்டிகேட்டர் போடலன்னா தெரியாது. ஒன்று பண்ணலாமா? ஸ்ட்ரைட்டாக போகலாமா?
ம்
நீங்கள் லைட்டாக லெஃப்டில் லைட்டாக கொஞ்சம் கட் பண்ணுங்கள் ஸ்டேரிங்கை.
ரைட் லெஃப்ட். ஆ
கட் பண்ணிவிட்டு பிரேக் இருந்துகிட்டே லைட்டாக என்ன பண்ணுங்கள், கிளச்சை.
விட்டுரு.
வண்டி வருது வேணாம்.
ஓகே.
ஆ இப்போ என்ன பண்ணுங்கள், ரைட்டில் இப்போ யூட்டர்ன் பண்ணிடலாம்.
சரி.
கிளச்சை கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணுங்க.
ஒரே ஓகே.
லூஸ் பண்ணுறது லைட்டாக தான் பண்ணோம், இன்னும் லைட்டாக. ஆ ஓகே, இதுக்கப்புறம் வேணாம். அதே பாயிண்டில் ஃப்ரண்ட்டில் வண்டி போகுதுல்ல, இப்போ யூட்டர்னு ஒரு புஷ் கொடுங்க ஃபுல்லாக.
ம் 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 ஆமாம். ஐயோ.
அகெயின் ஒரு புஷ் கொடுக்கும்போது ஸ்டேரிங்கை ரிலீஸ் பண்ண, கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க லைட்டாக.
ம்
எதுக்குன்னா டயர் ரொட்டேட் ஆகும்போது கிளச்சு டைட் ஆகும், மூவ் ஆகாது.
ம் ம்
அப்போ லைட்டாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் மூ யூட்டர்னை பண்ணணும்.
ம்
இப்போ ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க, ரேஸ் கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக போங்க. நெக்ஸ்ட் கியருக்கு கிளச்சு சைடில் போடுங்க, கிளச்சை அப்படியே டாப் பண்ணுங்க, அப்படியே ரேஸ்.
டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சா?
ஆமாம்.
ரேஸ் ஸ்டாப்பு, அப்படியே கிளச்சு நியூட்ரல் பண்ணி அப்படியே வைப்பேன். ஸ்லோவாக எடுக்கணும் வெளியில், அவ்வளோதான். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஆனால் பேக் டிராஃபிக்கு ஃப்ரண்ட் டிராஃபிக்லாம் நீங்கள் செக் பண்ணணும். பேக்கில் எப்படி வண்டி வருது, நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குது, சிக்னல் எப்படி இருக்குது, க்ரீனு ரெட்டு வேணால் போடலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் ரெட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும், மனசில் வச்சுக்கிறணும், ரெடியாக இருக்கணும்.
நினைக்கிறேன். ஓகே. ஸ்ட்ரைட் தானே சார்?
ஸ்ட்ரைட்டாக போய்டும்.
ஓகே.
வண்டி வந்தால் கொஞ்சம் கேப் போட்டுட்டு அப்படியே லைன் கேட்சப் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடு போகலாம். கேப் இருக்குல்ல, கொஞ்சம் போகலாம்.
ஆமாம்.
இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு, அப்படியே ஃபோர்த்து கியர், கிளச்சு அப்படியே ரிலீஸ் பண்ணி அப்படியே ரேஸ் மெயின்டெனன்ஸ். கொஞ்சம் ஸ்பீடு எக்கோச்சு கொஞ்சம் போகலாம். ஸ்பீடு நாற்பது போகலாம். ஆனால் நாற்பது ஐம்பது தான் நாலாவது கியருக்கு.
ஓகே.
இப்போ செகண்ட் கிளாஸ்லேயே நீங்கள் ஓரளவுக்கு என்ன பண்ணீங்க, எல்லாத்தையும் எடுத்ததுனால தான் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன்.
ம்.
ஓரளவுக்கு நீங்கள் எடுக்கலைன்னா கூட அந்த வீடியோ எடுத்து காட்டுவேன். இப்போ நீங்கள் கிளச்சு பிரேக் எவ்வளோ போடணும் சார்?
ம்.
தேர்டு கியர் ஸ்லைட்டாக போட்டு தேர்டு கியர் ரிமூவ் பண்ணணும்.
ஸ்லைட்டாக லைட்டாக போகும்.
கிளச்சு ப்ராப்பராக இருக்கணும். கிளச்சு கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட கீர் விழாது. அவ்வளோதான். போயிடுச்சா?
ஆமாம் சார்.
ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே போயிடுங்க லெஃப்டில். பேக்கில் செக் பண்ணிக்கோங்க.
கார் வந்து.
ம் போகலாம். இப்போ நம்ம ஸ்லோ பண்ண போகிறோம்.
ம்.
கிளச்சு ப்ராப்பராக, பிரேக்கு லைட்டாக லூஸாக, செகண்ட் கியருக்கு நியூட்ரல் பண்ணி சைடில் கட் பண்ணி பிரேக்கு கரெக்டாக வச்சுட்டு தான் கட் பண்ணணும்.
ம்.
ஸ்பீடு ஓகே தானே?
Okay sir.
இப்போ பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை அகைனை லூஸ் பண்ணி மைல்டாக ரேஸ் கொடுக்கணும். மைல்டாக கொடுத்தா போதும். லெஃப்ட்டு பார்க்கணும் ரேஸ் கொடுக்கும்போது. ஏன்னா நம்ம லெஃப்ட்டில் தான் வர போகிறோம், ரைட்டில் போகிறதில்ல.
ம்.
ஏன்னா ரைட்டில் ஹை ஸ்பீடில் வரவங்க போயிடுவாங்க.
ம்.
இப்போ ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுதா?
ஆமாம்.
ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு நியூட்ரல் பண்ணி அப்படியே மேலே கிளச்சை ரிலீஸ் பண்ணி அப்படியே ரேஸ் ரேஸ், அவ்வளோதான். செக் பண்ணணும். வண்டி மேலே ஏறுது, நம்ம லைனில் வண்டியை ஃப்ரண்ட்டில் ஏறுதுன்னா பிரேக்கை சேஞ்ச் பண்ணி கிளச்சை சேஞ்ச் பண்ணணும்.
ம். Okay sir.
லைட்டாக பிரேக்கு கிளச்சு ஃபுல்லாக. செகண்ட் கியர் கியர் ரிமூவ் பண்ணலன்னா நமக்கு வண்டி போகாது. மூவ் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ம்.
மூவ் பண்ணுங்க. கியர் போட்டாச்சுல, மூவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஆ.
கேர்ஃபுல்லாக மூவ் பண்ணுங்க. செகண்ட் கியரில் ஸ்பீடு வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தான். தேர்டு கியருக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிடுச்சா? ஆ, தேர்டு கியர் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டு மொல்லகா ரேஸ் கொட்டண்டு.
రేస్ కొట్టేటప్పుడే చూసుకోండి, సిగ్నల్ వస్తుందా వస్తుందా.
అవును సార్.
ఇప్పుడు క్లచ్ మెల్లగా బ్రేక్లో మెల్లగానే రావాలి బ్రేక్, అంటే పైకి ఎక్కుతుంది.
ఆ, ఆ.
రెండో గీర్లో మధ్యలో వచ్చి రెండో గీర్లో తీయండి. ఆ చెయ్యి ఇక్కడే పెట్టుకోండి, ఒకటో గీర్లో తీయాలి.
ఓకే.
ఒకటో గీర్లో సైడ్లో పైకి తీయండి, మేలే ఓరమడుங்க, மேலே ஃபர்ஸ்ட் கியர், அவ்வளோதான்.
இப்போவே.
கேப் இருக்கா?
ஆமாம் சார்.
லைட்டாக இருக்குது. மூவ் பண்ணுங்கள் கிளச்சை லைட்டாக, ஆனால் நோ ரேஸு.
ஆ.
கிளச்சை மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஸ்லோ பண்ணுங்கள். Clutch down up up down up down, clutch up down up down பண்ண பண்ண என்ன ஆகும் உங்களுக்கு?
மூ போலாமா?
மூவ் ஆகிட்டே இருக்கும் வண்டி. லைட்டாக அப்பு லைட்டாக அப்பு. ஸ்டேரிங்கை வந்து சிங்கிள் ஹேண்டில் சம் டைமில் இந்த மாதிரி டைமில் சிங்கிள் ஹேண்டில் ஸ்டேரிங் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணலாம்.
ஆ. ம்.
ஃபர்ஸ்ட் கியரில் அப்படி கூட அப்படியே ஸ்டேரிங்கை மூவ் பண்ண போகிறீங்க.
ஓகே சார்.
லெவலில் வரும்போது மூவ் பண்ணிட்டீங்களா? கரெக்டாக இருக்கா?
Ah.
அவ்வளோதான். லைட்டாக மூவ் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் லைட்டாக, கொஞ்சம் ஸ்பீடு இம்ப்ரூவ் பண்ணுங்கள், அவ்வளோதான். எதுக்கு அங்கே அப் டவுன் அப் டவுன் கொடுத்தீங்க? கிளச்சு ஸ்லோ ஸ்பீடில் இருக்குது, ஆட்டோ இருக்குது பக்கத்தில், அதனால்.
So slow.
இப்போ கிளச்சு செகண்ட் கியர் சைடில் கிளச்சை ரிமூவ் பண்ணி ஸ்லோவாக அப்படியே ரேஸ், அப்படியே கிளச்சை பிடிச்சி அப்படியே full Clutch, break தான், பிரேக் லைட்டாக, பெடல் நியூட்ரல் பண்ணியாச்சு, அவ்வளோதானே.
Third gear. ஆமாம் சார்.
அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸில் நேற்று ட்ரைனிங் பண்ணும்போது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு உங்களுக்கு இல்லையா? ஆனால் பிடிச்சிட்டிங்க கரெக்டாக. கிளச் எப்படி எடுக்கணும், பிரேக் எப்படி லூஸ் பண்ணணுங்கிறத ஓரளவுக்கு பிடிச்சிட்டிங்க இல்லையா? driving school உக்கு எப்படி வந்தீங்க? யார் யாராவது சொன்னாங்களா?
இல்லை, ரஜினி உங்களோட ரஜினி வந்து என்னோட சீனியர், காலேஜ் சீனியர்.
ஓகே
இதுக்கு முன்னாடி லைசன்ஸ் எடுக்கும் போது நான் வந்திருந்தேன் இதே driving school உக்கு.
ஓகே
ஒரு டென் இயர்ஸ் ஆயிருக்கும் நான் எடுத்து.
ஓகே.
ஸோ இப்போ இப்போ மறுபடியும் கார் ஓட்ட.
லைசன்ஸ் எடுக்க வந்திருந்தீங்க டென் இயர்ஸ் முன்னாடி,
ஆ, வந்திருந்தேன். ஆ, ஒரு seven eight years.
Seven eight seven. Okay. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மேனேஜ் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அப்போ தான் ஓட்டினேன்.
ஆ ஆ இப்போ தான் எடுக்கிறேன், நேற்று எடுத்த கிளாஸ்.
லாஸ்ட் லைசன்ஸ் மட்டும் தான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நேற்று எடுத்த கிளாஸில்.
அதனால தான் உங்களுக்கு அந்த கிளச் கண்ட்ரோலும் பிரேக் கண்ட்ரோலும் ஓரளவுக்கு அந்த ஞாபகம் இருக்குது கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம்.
செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஞாபகம் இருக்குன்னா பெரிய விஷயம்தான். சரியா? ஓகே. அது ஒரு ஃபிஃப்டீன் கிளாஸுக்கு அப்புறம் நீங்கள் நம்ம சிட்டியில் கொடுப்போம், அதில் நம்ம என்ன பண்ணலாம் பார்ப்போம்.
ம்.
சரிங்களா?